சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அப்பா உன்னிடம் முக்கியமாக பேசவே வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா? அதனால் தான் உன் வாழ்க்கையே மாற்ற அப்பா நான் இங்கு வந்துள்ளேன். நான் சொன்ன தேதியில் உன் கையில் சத்தியம் செய்து கொடுப்பேன். உன் கையில் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். உன் துணை முழுமையாக மாறி புதிய உறவோடு புதிய வாழ்க்கையாக உன்னை தேடி வருவார். அதற்கு முழு காரணமும் நீதான் குழந்தையே. பதற்றப்படாதே, கலங்கி நிற்காதே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் துணை இந்த தேதியில் புதிய வாழ்க்கையை புதிய உறவுடன் வாழ்ந்து வருவார். நீ வேதனையில் உட்கார்ந்து இருந்தால் எல்லாம் சரியாகி போய்விடுமா? எழுந்து நிமிர்ந்து நில். என் அன்பு குழந்தையே, உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதை நீ வாழ கற்றுக்கொள். நீ தன்னம்பிக்கையோடு தைரியமாக இரு. அனைத்தும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய லட்சியங்கள் எதுவோ, உன்னுடைய குறைகள் எதுவோ, அதை நோக்கி மட்டும் நீ பயணித்து கொண்டு இரு. அனைத்திற்கும் காலம் ஒரு நாள் நிச்சயம் பதில் சொல்லியே தீரும். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். காலம் பதில் சொல்லும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.